நம்முடைய பரிந்து பேசுகிற ஜெபங்கள் யாருக்கானவைகளாய் இருக்கிறது? நம்ம யாருக்காக பரிந்து பேசி ஜெபம் பண்றோம்? நீங்க யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் யாருக்கு இருக்குன்னா, அதிகபட்சம் நம்ம சொந்தக்காரங்களுக்கு இருக்கும், அதிகபட்சம் நம்முடைய நண்பர்களுக்கு இருக்கும். ஆபிரகாம் தனக்கு எதிராய் எழும்பினவனுக்காய் பரிந்து பேசுகிறான். இங்கே ஒரு மனுஷன் சாதாரண நிலைமையில இருக்கிற ஒரு வேலைக்காரனுக்காக பரிந்து பேசுகிறான். மத்தேயு பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வசனங்கள் சொல்லுகிறது, அவ்விடத்து மனுஷர் அவரை இன்னார் என்று அறிந்து.
அவரை இன்னார் என்று அறிந்து துப்புரவெங்கும் செய்தி அனுப்பி.
பாருங்க, இயேசுவை அறிந்திருக்கிற ஒரு மனிதன் என்ன செய்கிறான்னு சொன்னா, இயேசுவை அறிந்திருக்கிறான், இயேசு அங்கே இருக்கிறதை அறிந்திருக்கிறான், சுற்றுப்புறம் எங்கும் செய்தி அனுப்புகிறான். என்ன செய்தி அனுப்புவான்னு சொன்னா, இயேசு இங்கே இருக்கிறார், இயேசு உங்கள் வாழ்வில் என்ன செய்வார், அற்புதங்களை செய்வார். செய்தியை அனுப்பி வசனம் சொல்லுகிறது, வாசிங்கள்.
அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் அவர்கள் தொடும்படி
ம் பாருங்க, அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னா, பிணியாளிகளை எல்லாம் கொண்டு வருகிறார்கள், இயேசுவை அறிவிக்கிறார்கள். வியாதிப்பட்டிருக்கிற எல்லாரும் என்ன செய்கிறானா, யாருன்னே தெரியாது. கவனிங்கள், வியாதிப்பட்டிருக்கிறவன் சொந்தக்காரன் கிடையாது, நண்பன் கிடையாது, உறவுகள் கிடையாது, ஒன்றும் தெரியாது. தேசமெங்கும் செய்தி அனுப்புகிறார்கள். ஒரு ஊரா போய் சொல்றாங்க இயேசு வந்திருக்கிறார்னு. அந்த ஊர்ல வியாதிப்பட்டிருந்தவர்களை எல்லாம் என்ன செய்தார்களா, இயேசுவினிடத்திலே கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றாங்க. ஆண்டவரை, இவங்கெல்லாம் உங்க வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொடர்றதுக்கு நீங்க என்ன செய்யுங்க, உத்தரவு கொடுங்கள் என்று சொல்லி ஜெபிக்கிறார்கள். அந்த பரிந்து பேசுகிற ஜெபம் தேவனால் என்ன செய்யப்பட்டதான், அங்கீகரிக்கப்ப. யாருன்னு முகம் தெரியாதவன் வியாதிப்பட்டு கிடக்கிறான், விசாரிக்க ஆள் இல்லாதவன் வியாதிப்பட்டு கிடக்கிறான், உதவி செய்ய ஆள் இல்லாதவன் வியாதிப்பட்டு கிடக்கிறான். அதை அறிந்து அவனை இயேசுவுக்கு நேராக கொண்டு வருகிற அனுபவங்கள் பாருங்க. இந்த பரிந்து பேசுகிற ஜெபம் ஏதோ ஒரு சரீர பிரகாரமான காரியங்கள். ஆவிக்குரிய நிலைமையிலே ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, நம்முடைய ஜெபங்கள் எல்லா வகையிலும். எபேசியர்ல பவுல் சொல்லுகிற போது மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலிருந்து இந்த பத்தொன்பது வரைக்கும் பவுல் சொல்லுகிற அந்த வார்த்தைகள் பாருங்க. தேவ சமூகத்திலே வந்து முழங்கால் படியிட்டு ம்
அவருடைய உள்ளான மனுஷனில் வல்லமையா.
பாருங்க, முதல் காரியம் சொல்லுகிறான், என்ன எதிர்பார்க்கிறான் சொன்னா, தேவ சமூகத்திலே வந்து மற்றவர்களுக்காக ஜெபிக்க வருகிறான். ஜெபிக்க வருகிற போது முதல்ல அவனுடைய ஜெப குறிப்பு என்ன தெரியுமா? ஆண்டவரே, இந்த ஜனங்கள் எல்லாம் தேவ ஆவியிலே அவர்களுடைய உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்பட வேண்டும். ஒவ்வொருவரையும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாட். பாருங்க, அவன் தேவனாலே வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு இருந்தான். தேவன் அவனை வல்லமையாய் என்ன செய்தாரா? நிரப்பி இருந்தார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தான் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையில அவன் ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரும் தேவ ஆவியிலே உள்ளான மனுஷனிலே பலப்பட வேண்டும். அடுத்து சொல்லுகிறா, விசுவாசத்தில் கிறிஸ்து இவர்களுடைய இருதயங்களில் என்ன செய்ய வேண்டும்? வாசமாயிருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கான ஜெபம் பாருங்க, அவன் சொல்லுகிறான், ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரம் அல்ல, ஆண்டவரே இவர்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? மாறாத உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபிக்கிற ஆண்டவரே, இவங்க எல்லாம் இப்படி இருக்கணும். எல்லாருக்கான ஜெபமே இவர்களெல்லாம் கிறிஸ்துவனுடைய அன்பினுடைய ஆழம், நீளம், அகலம் இது எல்லாவற்றையும் உணர்ந்து என்ன செய்யணுமா? அந்த அன்பிலே வேரூன்றி இருக்கணும், அந்த அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறான். அதோடு கூட சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்தவான்களைப் போல கிறிஸ்து இயேசுவை அறிந்து வாழுகிற அந்த வாழ்க்கை. அப்போ ஒவ்வொரு நாளும் பாருங்க, நம்முடைய ஜெபங்கள் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இவையெல்லாம் ஜெபிச்சுட்டு தான் சொல்றான், ஆண்டவரே உம்முடைய பரிபூரணத்தினால் இவர்கள் என்ன செய்யப்பட வேண்டும்? நிரப்பப்பட வேண்டும். உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினாலே நீர் என்ன செய்யணும்? இவர்களை எல்லாம் நிரப்ப வேண்டும். தேவனுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, எல்லா வகையான வேண்டுதல்களுக்கும் தேவனிடத்திலிருந்து பதில் வரும். மார்க்கில் வாசிக்கிற முதல் அதிகாரம் நாற்பதாவது வசனம், லூக்கா ஐந்து பனிரெண்டு சொல்லுகிறது, ஒரு தனிப்பட்ட நிலைமையிலே தேவ சமூகத்திலே வந்து பாருங்க, தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்துல முழங்கால் படியிடுகிறான். ஆண்டவருக்கு முன்னால மேன்மை பாராட்ட ஒன்றுமில்லை. அவர் சமூகத்திலே முழங்கால் படிட்டு ஆண்டவரை உயர்த்தி, ஆண்டவரே உம்மால முடியும், உம்மால இதை செய்ய முடியும், ஒன்னே ஒண்ணுதான், உமக்கு விருப்பம் இருக்குமானால் உம்மால இதை செய்ய முடியும்னு சொல்லி அவன் தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிற போது வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொன்னார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொல்லி அவனை குணமாக்குகிறதை பார்க்கிற. பாருங்க, நம்முடைய தனிப்பட்ட ஜெபங்களிலே தேவனுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துகிற போது எந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் செய்வார். நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருக்கட்டும், இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிற போது கர்த்தர் என்ன செய்கிறாரா? நம்முடைய விண்ணப்பங்களை கேட்கிற தேவன், நம்முடைய ஜெபங்களை கேட்கிற தேவன், நம்முடைய மன்றாட்டுகளுக்கு பதில் செய்கிற தேவன். பரிந்து பேசுவது என்று வந்துவிட்டால் யாருக்காகவும் பரிந்து பேசி ஜெபம் பண்ணணும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். விண்ணப்பங்கள்னு வந்துட்டா எந்த விண்ணப்பத்துக்காகவும் ஜெபம் பண்ணி ஆகணும். நமக்குன்னு வந்துட்டா யாரை குறித்தும் கவலைப்படாம தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை உயர்த்தி அவரை மகிமைப்படுத்தி ஜெபிக்கிற போது மெய்யாகவே கர்த்தர் என்ன செய்கிறாரா, நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் கேட்டு நம்முடைய வாழ்வில் அற்புதம் செய்வார்.